சவுகசங்கர் அவர்கள் வந்து ஒரு மூணு வருஷமா தமிழக மக்களுக்கு தெரியும் அவர் முழுக்க முழுக்க அதிமுக அரசின் ஆதரவா ஒரு சேனல் வச்சு ரன் பண்றாருன்றது வந்து அவர் பேசுற வீடியோஸ் தெரியும் தெரியுது சவுகசங்கர் பத்தி பேசும்போது அவர் வந்து சென்னை காவல் ஆணையரான வந்து குறிப்பிட்டு தாக்கி பேசிக்கிட்டே இருக்காரு அதை பத்தி உங்களோட கருத்து

திரு எடப்பாடி அவர்கள் வந்து ரோட் ஷோ நடத்திட்டு இருக்காரு ரோட் ஷோலயே குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு கம்யூனிஸ்ட் கட்சி வந்து நாங்க ஆட்சியில இருக்கும்போது நிறைய போராட்டங்கள் எதிர்த்து செஞ்சிட்டு இருந்தாங்க இந்த ஆட்சிலையும் சில குறைபாடுகள் நடக்குது ஆனா கம்யூனிஸ்ட் வந்து இதுக்கு வந்து குரல் கொடுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு திமுக வந்து கூட்டணி கட்சியும் பயந்துட்டு இருக்காங்க சுதந்திரமா செயல்பட முடியல அப்படின்ட்டு அந்த ரோட் ஷோல ஒரு சொல்லியிருக்காரு அக்கரம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கும் போது நான் கூட இவங்க என்ன பெருசாக செய்ய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பட் ஆனால் அக்கரம் இஸ் அ ஜென்யூன் ஆர்கனைசேஷன் அதுல வந்து எந்த ஒரு அரசியல் சாயத்தையும் யாரும் பூசக்கூடாதுன்றத வேண்டிக்கிறேன் ஏன்னா அரசியல் சாயம் வந்து என்ஜிஓஸ் பண்ணும் போது அதில் பூசிட்டோம் அப்படின்னா என்ஜிஓஸ்க்கான ம வேல்யூவே இல்லாத போயிடும் வணக்கம் நேர்களே இன்றைய அரசியல் உரையாடலில் நம்மோடு கலந்துரையாட இருப்பது திரு கிருஷ்ணகுமார் அவர்கள் பாருங்கள் அவரோட பேசுவோம் வணக்கம் சார் வணக்கம் வேஜஸ் சார் இன்றைய அரசியல் சூழல்ல நிறைய பேர் வந்து அரசியல் விமர்சகர்கள் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க இதுல குறிப்பிட்டு போனா திரு சவுக்கு சங்கர் அவர்களை வந்து குறிப்பிட்டு சொல்லலாம் அவர் வந்து சமீப காலத்துல வந்து ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அதுல வந்து நேரடியா அரசாங்கத்தை தாக்குறதாகவும் அரசாங்க அதிகாரியை வந்து குறை சொல்றதும் நிறைய சொல்லிட்டு இருக்காரு அது வந்து அவர் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றாரா இல்லைன்னா அவருக்கு நடந்த ஒரு பர்சனல் இன்சிடென்ட் வச்சு அவர் காழ்ப்புணர்ச்சியை அப்படின்ற சவுகசவங்கர் அவர்கள் வந்து ஒரு மூணு வருஷமா தமிழக மக்களுக்கு தெரியும் அவர் தமிழக மக்களுக்கு எப்படி தெரியும்னா அரசாங்கத்துக்கு அகேன்ஸ்டா நிறைய விஷயங்கள் பேசி அவர் மேல வழக்கத்து வந்து இப்போ வந்து பிணையில் இருக்கார் அவர் மேல கேசஸும் நடந்துருக்கு அவர் மேல ஒரு கஞ்சா கேசும் இருக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன் சரிங்களா பட் இப்ப என்னன்னா அதோட வெளிப்பாட அவர் என்ன பண்றாரு அப்படின்னா காவல்துறையும் சரி அரசாங்க அதிகாரிகளும் வந்து பயங்கரமா தாக்கி பேசுறாரு அவர் பேசுறதுக்கு உண்மைக்கு மாறான விஷயங்கள் தான் நிறைய இருக்கு உண்மையை வந்து மக்கள் மத்தியில வந்து ஒரு யூடியூப் சேனல் மூலயமா கொண்டு வர்றாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த உண்மையை வந்து கரெக்டான உண்மைகளை வெளியில கொண்டு வரணும் அவரு முழுக்க முழுக்க அதிமுக அரசின் ஆதரவா ஒரு சேனலை வச்சு ரன் பண்றாருன்றது வந்து அவர் பேசுற வீடியோஸ்ல இருந்து தெரியுது நானும் அவர் வீடியோஸ் பார்த்தேன் அப்படிதான் தெரியுது ஆனால் அவர் டெய்லி பேசுறதுல வந்து அந்த பத்திரிகைகள்ல வர செய்திகள் அதை வச்சுதானே சார் அவர் மெயினா பேஸ் பண்ணி பேசுறாரு ஆமா பத்திரிக்கையில் வர்ற செய்திகள் பேஸ் பண்ணி பேசினாலுமே அதை மிகைப்படுத்தி பேசுறாரு அவர் சொல்றதுதான் கரெக்ட் மாதிரி சொல்றாரு பத்திரிகையில் இருக்கிற செய்திகளை வந்து நானும் ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்ட் அரசாங்கத்துல வந்து இப்ப எங்களுக்கு ஒரு தவறு நடக்குது அரசாங்கத்துல அப்படின்னா ஃபர்ஸ்ட் நாங்க என்ன பண்ணுவோம் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அப்ரோச் பண்ணுவோம் சார் இது மாதிரி வந்து மாதிரி வந்து இங்கே தவறு நடக்குது இந்த தவறை வந்து நம்ம எப்படி திருத்தலாம் அதனால சில நீங்க கொஞ்சம் கன்சிடரேஷன் எடுத்து பார்த்தீங்கன்னா பெட்டரா இருக்கும் சொல்லிட்டு இதுதான் ஒரு சோசியல் ஆக்டிவிஸ்டா நம்ம ஃபர்ஸ்ட் பண்ண பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்ப டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் அந்த ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னா நம்ம தலைமை செயலாளர் இருக்காரு அவருக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் குடுத்து இது எப்படி பண்ணலாம் சார் இது மாதிரி இருக்கு நாங்க கலெக்டர் ப்ராப்பர் ரெப்ரஸன்டேட்டிவா கொடுத்துருக்கோம் அது செய்யல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் செய்யலன்னா நீதிமன்றத்தில் அணுகலாம் சரிங்களா நம்ம அரசாங்கத்தை வந்து வன்மையா தாக்கணும் பண்ணணும் சொல்லிட்டு சில அதிகாரிகள் தவிர செய்யலாம் அது யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது என்னோட எல்லா வீடியோஸையும் நான் பதிவு பண்ணிருக்கேன் சரியா எந்த அரசாங்கமே வந்து நூறு பர்சன்ட் முழுமையான ஒரு நிர்வாகம் நிர்வாகத்தை வந்து கொடுத்தாலுமே அந்த நூறு பர்சன்ட் வந்து கரெக்டா இருக்குன்றது சொல்ல முடியாது லஞ்சம் வாங்குற அதிகாரிகள் இருப்பாங்க சரிங்களா சில பேர் வந்து வேலைகள் ஒழுங்கா செய்ய மாட்டாங்க ஆபீஸ்க்கு ஒழுங்கா வர மாட்டாங்க இந்த நிறைய அதிகாரிகள் இருக்காங்க இல்லலாம் சொல்ல முடியாது பட் ஆனா இன்னைக்கு இருக்க தமிழ்நாட்டுல அரசுல சரிங்களா நம்ம எந்த ஒரு விஷயத்த கொண்டு போனாலுமே சரியா அந்த விஷயங்கள் நடக்குது சரியா சோ எப்படின்னா கவர்மெண்ட் வந்து செய்யுது அதே மாதிரி சிஎம் வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ள தமிழ்நாடோட கனவை வந்து வேற மாதிரியான விஷயங்கள் கொண்டு தமிழ்நாடு வளர்ச்சிக்கான நல்ல ஒரு அதுதான் சார் அவர் வந்து அரசாங்கத்தை வந்து அவர் மீனா குறை சொல்ற மாதிரி அரசாங்கத்தை வந்து அரசு செயல்படுத்துற திட்டத்தை வந்து நேரடியா மக்களுக்கு செல்லாம பல அதிகாரிகள் தடுக்கிறாங்க கிடையாது அதிகாரிகள் வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறாங்க கிராமப்புறத்துல வந்து நீங்க போய் கேட்டீங்கன்னா தெரியும் திமுக வந்து எந்த லெவல்ல களப்பணி செஞ்சிருக்கேன்றது சரியா அரசாங்கம் நல்ல முறையில திமுக அரசு கொண்டு வந்திருக்க திட்டங்கள் எல்லாமே வந்து மக்களுக்கு போய் சேருதுன்றது தான் ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்டா சொல்லக்கூடிய விஷயமா இருக்கு சவுக்கு சங்கரை பத்தி பேசும்போது அவர் வந்து காவல்துறையை தாக்கும் போது திரு சென்னை காவல் ஆணையர் அருண் வந்து குறிப்பிட்டு தாக்கி பேசிக்கிட்டே இருக்காரு அதை பத்தி உங்களோட கருத்து என்ன திரு அருள் அவன்கள் வந்து போன வருஷம் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் கொலை செய்த பிறகு தமிழக காவல்துறை வந்து அவரை வந்து சென்னைக்கு கமிஷனரா அப்பாயிண்ட் பண்றாங்க அப்பாயிண்ட் பண்ணதுல இருந்து சென்னையில் வந்து லா அண்ட் ஆர்டர் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான சிஸ்டம் இருக்கு சரியா காவல் நிலையத்தில் எந்த ஒரு தவறும் நடக்காத மேக்ஸிமம் தட் இஸ் நான் சொல்றது நைன்டி நைன் பாயிண்ட் நைன் பர்சன்ட் அருண் அவர்களும் அவர் கீழே இருக்கா ஆஃபீஸர்ஸும் பணிபுரியாங்க சரியா ஷவுகசங்கர் வந்து அருணை பர்சனல் மோட்டிவ்ல தாக்கணுன்றதால அவரை தாக்குறாரு சோ அது வந்து மிக தவறான ஒரு விஷயம் காவல் ஆணையரை இப்ப அவங்க கேமராமேனோ அரெஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க அந்த கேமராமேனோட அவரோட வாகனத்தை வந்து வாகனத்தை பறிமுதல் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த வாகனத்துல கிட்டத்தட்ட ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் ஃபைன் இருந்திருக்கு சரியா அதனாலதான் அவங்க தாக்கிருக்கு இல்லைன்னா அவங்க அந்த வாகனத்தை வந்து டீடைன் பண்ண போறாங்க தவறு நம்ம பண்ணிட்டு அடுத்தது வந்து காவல்துறையை குறை சொல்றது என்ன இருக்கு சோ அதே மாதிரி இவரோட பர்சனல் இஸ் நான் அவரோட வீடியோல கூட பார்த்தேன் ஒரு ரெஸ்டாரண்ட் அவர் பேர்ல வந்து சென்னையில் இது தேனி போலீஸ் இந்த மாதிரி சங்கரை டீடைன் பண்ணி கொடுங்க அதிகாரியா அவர் செய்ய வேண்டிய வேலையா செய்யறார் அது மட்டும் இல்ல இன்னைக்கு நைட் வந்து நீங்க சென்னையில வந்து எந்த இடத்துக்கு ஒன்னா போயிட்டு வரலாம் சரியா அவ்வளவு லா அண்ட் ஆர்டர் வந்து போலீஸ் பேட்ரோல்ஸ் வந்து வந்து அவ்வளவு சூப்பரா பண்ணிட்டு இருக்காங்க காவல் நர் சோ இது வந்து நம்ம அருண் சார் வந்து ரேடியோ அப்ரிசியேட் பண்ணணும் அஹ் அதே மாதிரி மட்டும் இல்லாத ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வந்து உடனே சீக்கிரமாக அந்த இன்வெஸ்டிகேஷனை க்ளோஸ் பண்ணி குற்றப்பத்தியல் தாக்கல் பண்ணியிருக்காங்க மேபி அதில் சில லோவர் லெவல் ஆஃபீஸர்ஸ் ஏதாவது குட்டியா தவறுகள் ஏதாவது செஞ்சிருக்கலாம் கோர்ட் வந்து நேற்று கூட குண்டாஸ் வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க அதுக்கு என்னன்னா இவ்வளவு பத்திரிகைய வந்து அருண் படிச்சிருக்கமா அவங்க ஒரு ஆயிரம் ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒரே நாள் எப்படி படிச்சிருக்க முடியும்ன்ற ஒரு கோர்ட் கேட்டிருக்கு அதை பேஸ் பண்ணி குண்டாஸ கேன்சல் பண்ணிருக்காங்க அவருக்கு சரியா பட் ஆனா இந்த கேஸ்ல வந்து அவர் லோவர் லெவல் ஆபீசர்ஸ் எல்லாம் வந்து கரெக்டா இன்வெஸ்டிகேட் பண்ணதால தான் ஆம்ஸ்டாம் கொலை வழக்கில் வந்து இவ்வளவு சீக்கிரம் குற்றவாளிகளை வந்து அரெஸ்ட் பண்ணாங்க இப்போ திருவேங்கடம் ஏன்ஸ்டாக் கொலை வழக்கில் முக்கியமான குற்றவாளியை என்கவுண்டர் பண்ணதை பத்தியும் சவுக்கு சங்கர் பேசியிருக்காரு பட் ஆனா அன்னைக்கு அவர் அந்த துப்பாக்கி மறைச்சு வச்சுட்டு ஓடும் போது என்கவுண்டர் பண்ணிருக்காங்க திருவேங்கடம் வந்து ஒரு ஏதாவது ஒரு முக்கியமான குற்றவாளியா இருக்கலாம் அவர் மேல அவருக்கு எப்படின்னா ஒரு கிரைம் ரெக்கார்ட் கிளீனா இருக்க ஒரு ஆளை வந்து இவங்க என்கவுண்டர் பண்ணல அவர் தவறு பண்ணியிருக்காரு அந்த கிரைம்ல இன்வால்ட் ஆயிருக்காங்க சரியா சட்டம் அப்போ போலீஸ் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பொதுமக்கள் நிம்மதியா இருக்கும் ரவுடிஸ் ஒரு சைடு வளர்ந்துட்டு இருக்காங்க சரியா போலீஸ் என்ன பண்ணணும் போலீஸ் இவங்க இது மாதிரி லா அண்ட் ஆர்டரை கண்ட்ரோல் பண்ணாதான் மக்கள் வந்து ஃப்ரீயா இருக்க முடியும்ன்றத நம்ம ஃபீல் பண்றோம் சோ போலீஸ் அதுக்கான நீதிமன்றங்கள் இருக்கு சார் போலீஸே சட்டத்தில் எடுத்துட்டா சார் என்கவுண்டர்ஸ்னு நம்ம சொல்லும்போது எல்லா விதமா எல்லாருமே என்கவுண்டர் பண்ணல மீதி பேர் அரெஸ்ட் பண்ணி உள்ள ரிமைண்ட் பண்ணிருக்காங்களே சோ அவர் தப்பி ஓட முயற்சி பண்ணாங்க காவல்துறையில தாக்கிடுவாங்கன்னா உணர்வு அளபெளன நம்ம பதில் சொல்லணும்ல காவல் துறை சோ அதனால தான் அவங்க பண்ணிருக்காங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் अरुण சார்ோட அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து சூப்பரா இருக்கு Андர்ஸ் லீடர்ஷிப் சென்னை வந்து லாண்ட் ஆர்டர்ல ஒரு நல்ல ஒரு முறையில போயிட்டு இருக்கு லேட்டஸ்டா எனக்கு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி மணப்பள்ளி ஸ்டேஷன்ல ஒரு கைகலப்பு சரி அந்த கைகலப்பு நடந்து ரெண்டு ஹவர்ல எஃப்ஐஆர் போட்டாங்க ஓகே ரெண்டு ஹவர்ல போட்டாங்க போட்டங்க வந்து தவறு நடந்ததுக்கு ஆக்சுவலா எஃப்ஐஆர் போட்டது யாருன்னா என் ஃப்ரெண்டு அவர் அவர்தான் கைகலப்பு பண்ணாருன்ற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு போனாங்க பட் ஆனா அந்த எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க பட் என்னன்னா அந்த இடத்துல அப்படி ஒரு சம்பவம் நடக்க தான் அவங்க ஓட்டுக போறாங்க டூ ஹவர்ஸ்ல அவ்வளோ ஸ்பீடாக எஃபர் போட்டு நான் பார்த்தது கிடையாது அந்த அந்த அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா கமிஷனரோட கைடன்ஸ்ல டிசி கைடன்ஸ் ஏசி கைடன்ஸ்ல எஃப்ஐஆர் போட்டுருக்காங்க இவருமே ஆமாங்க நான் எமோஷன்ல தவறு பண்ணிட்டேன் ஏன்னா அவங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ள ஒரு ரவுடிசம் உள்ள வந்தாங்க சரியா வந்து கேட்டா பண்ணும் போது இந்த விஷயம் நடந்தது காவல்துறை சிறப்பாக தான் இருக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சரி சார் அடுத்த கேள்விக்கு நான் இருக்கேன் அதிமுக வந்து திரு சிபி சண்முகம் அவர்களுக்கு வந்து பத்து லட்ச ரூபாய் பெனால்ட்டி போட்டுருக்கு நீதிமன்றம் இதை பத்தி கருத்து சி வி சண்முகம் ஐயா வந்து ஒரு சட்டத்துறை அமைச்சராக இருந்தாரு அவர் சட்டத்துறையில நிறைய விஷயங்கள் வந்து அமைச்சராக இருக்குமா பண்ணியிருக்காரு அவருக்கு தெரிஞ்சிருக்கணும் இது மாதிரி ஒரு வழக்கு தொடரக்கூடாதுன்னு சொல்லிட்டு சரியா ஏன்னா இப்ப வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காக பண்றாரு அரசாங்கத்தோட நடவடிக்கையை வந்து தடுக்கிறாருன்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டே வந்து ஃபைன் போட்டது வந்து அவருக்கு ஒரு பெரிய பின்னடைவு அது மட்டும் இல்லாத அதிமுக அரசு கட்சிக்குமே இது பெரிய பின்னடைவு இது பண்ணியிருந்த இருக்கக்கூடாது அந்தந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டமும் நல்ல திட்டம்ல எத்தனை மக்கள் பயன்படுறாங்க மக்களுக்கு பயன்படுற விஷயங்கள் எந்த விஷயத்தையும் தடுக்கணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு தனிநபரும் நினைக்க கூடாது இது வந்து அதிமுகவுக்கு வந்து ஒரு பெரிய பின்னடைவா இருக்கும் சரி சார் அடுத்த கேள்விக்கு நகர்ல அவர்கள் வந்து ரோட் ஷோ நடத்திட்டு இருக்காரு இந்த ரோட் ஷோ வந்து தமிழகத்தில் தாக்கத்தை நீங்க நினைக்கிறீங்களா நிச்சயமா எடப்பாடி அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குல்ல அது வந்து அவருக்கு தெரியாத தக்க சிஎம் ஆகி அந்த நாலு வருஷம் அவங்க ஆட்சியை முடிச்சாங்க பட் இப்போ வந்து அவரோட ரோட் ஷோ வந்து அவர் பேசுற பாயிண்ட்ஸ் வந்து எல்லாமே கொஞ்சம் சென்சிபிளான ஆன பாயிண்ட்ஸா இருக்கு மக்கள் காது கொடுத்து கேட்குறாங்க எல்லா இடத்துலயுமே கூட்டங்கள் வருது அந்த கூட்டங்கள் வாக்கா மாறுமா அப்படின்றது வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீர்மானிக்கும் இன்னும் அரசாங்கம் இருக்கு இதுல திமுக செயல்பாடு நல்லா இருந்ததுன்னா திமுக அரசாங்கம் அமையும் அதி அப்படி இல்லைன்னா அதிமுக அரசு வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சார் அந்த ரோட் ஷோலயே திரு எடப்பாடி அவர்கள் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு கம்யூனிஸ்ட் கட்சி வந்து நாங்க ஆட்சியில இருக்கும்போது நிறைய போராட்டங்கள் எதிர்த்து செஞ்சிட்டு இருந்தாங்க இந்த ஸ்டெர்லைட்டா இருக்கட்டும் அந்த மாதிரி நிறைய கம்யூனிஸ்ட் வந்து அவங்களுக்கு எதிர்த்து நிறைய போராட்டங்கள் நடத்திட்டாங்க இப்போ வந்து இந்த நிறைய சில குறைபாடுகள் நடக்குது சிப்காட்டா இருக்கட்டும் அந்த துப்புரவு பணியாளர் கூட இருக்கட்டும் கம்யூனிஸ்ட் வந்து வந்து இதுக்கு குரல் கொடுக்கல ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு திமுக வந்து கூட்டணி கட்சி பயந்துட்டு இருக்காங்க சுதந்திரமா செயல்பட முடியல அப்படின்ட்டு அந்த ரோட் ஷோல சொல்லிருக்காங்க அதை வந்து முதல்ல சொன்ன கேள்விகள் இருக்கு இந்த கவர்மெண்ட் வந்து நிறைய சீர்திருத்தங்களை கொண்டு வந்துட்டு இருக்காங்க சீர்திருத்தங்கள் வந்து தவறா இருந்ததுன்னா கூட்டணி சொல்றாங்க இப்ப கூட நம்ம முந்தாள் பார்த்தா கம்யூனிஸ்ட் பிசிக்கால வந்து சிஎம்ஏவை பார்த்து ஜாதி ரீதியான வந்து தனி சட்டங்களே ஒண்ணு கொண்டு வரணும் ஜாதி வன்கொடுமைக்கு சொல்லிட்டு குரல் கொடுக்கறாங்க அது உண்மையான தமிழ்நாட்டுக்கு கம்யூனிஸ்ட் எங்க குரல் கொடுக்கணுமோ அவங்க கொடுக்குறாங்க அவங்க எடப்படியா சொல்ற மாதிரி அது வந்து அந்த கட்சி வந்து கூட்டணிக்காக அமைதியா போறாங்கன்றதுதான் சொல்ல முடியும் இப்ப வந்து தாவேக்கா அவர்களோட மாநாட்டுக்கு வந்து இருபத்தஞ்சாம் தேதி வந்து அவங்க கேட்டு இருந்தாங்க அது வந்து அனுமதி தராம வந்து விநாயகர் சகர்த்தி வருது அதனால நான் நீங்க வந்து வேற ஏதாவது பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டுக்குள்ள ஒண்ணு ஒரு தேதி வச்சுக்கீங்க அப்படின்னு சொன்னாங்க இப்போ இருபத்தி ஒண்ணுன்னு வச்சிருக்காங்க அது வந்து திட்டமிட்டே அது வந்து அவங்களுக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டு அது மாற்றப்பட்டதா உங்களோட கருத்துக்கள் தமிழ்நாட்டுல விநாயகர் சதுர்த்தின்றது வந்து ஒரு பெரிய பண்டிகை சரியா அதுல வந்து எவ்வளவு லாண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் இருக்குன்றது உள்துறைக்கு தெரியும் ஸோ இருபத்தி ஏழாம் தேதி அந்த டைம் அப்போ வந்து அவங்களுக்கு கவர்மெண்ட்டுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும்ன்றத வந்து கவர்மெண்ட் ஃபீல் பண்ணியிருக்காங்க தவாக்காவும் வந்து வந்து முதல்ல இந்த இருபத்தி ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருது அதை கணிச்சு அவங்க டேட்டா பிக்ஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த சலசலப்பு வந்திருக்காதுன்றது எப்படி இருந்தாலும் ஒரு அரசியல் கட்சி மாநாடு பண்ணணும்னா கவுன் பர்மிஷன் கொடுத்து தான் ஆகணும் அதுக்கான பர்மிஷன்ஸ் இப்போ அவங்க கொடுத்துடுறாங்க கொடுத்துட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன் இருபத்தி ஓராம் தேதின்றது அவங்க வந்து அப்செக்ஷன்லாம் எதுவுமே பண்ணலன்னு நினைக்கிறேன் இருபத்தி ஏழு பிளேயர் சதுர்த்தின்ற ஒரு காரணம் தான் இருக்கும் ஆனால் சிலையை வந்து கரைக்கும் தானே சார் இந்த போலீஸ் பந்தோபஸ்து அதெல்லாம் ஆனா அந்த பிள்ளையார் வச்சு அந்த ஏழு நாளோ நாலு நாளோ வந்து போலீஸ் பந்தோபஸ்து வந்து எல்லாத்தையும் கொடுக்க வேண்டியது இருக்கும் சரியா கம்யூனி ப்ராப்ளம் வரக்கூடாதுன்றதுல வந்து ஆளும் திமுக அரசு வந்து ரொம்ப கரெக்டா இருக்காங்க இது வந்து அரசியல் தாழ் துணர்ச்சி எல்லாம் கிடையாது என்னோட பார்வையில இது வந்து ஒரு கரெக்டான ஒரு கேள்வி கேட்கலாம்னு நான் அகரம் அறக்கட்டளை அப்படின்னு திரு சூர்யா அவர்கள் வந்து நடத்திட்டு இருக்காரு அகரம் அறக்கட்டளை வந்து சமூகத்துக்கு எந்த மாதிரி ஒரு பங்களிப்பு தருதுன்னு நீங்க நினைக்கிறீங்க உங்க உங்களுடைய கருத்து அகரம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கும் போது நான் கூட இவங்க என்ன பெருசா செய்ய போறாங்க நம்மளாம் சோஷியல் ஆக்டிவிட்டீஸ்ல இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பட் ஆனால் அவர் சைலண்ட்டாக அமைதியாக தன்னோட விதையை வந்து அங்கே விதைச்சாங்க இன்னைக்கு அந்த விதை வந்து பெரிய ஆலமரமா முளைச்சிருக்கு அதுக்கான சான்றிதழ் வந்து அங்கே மேடையில் பார்த்த பட்டதாரியர்களும் டாக்டர்ஸும் பார்த்துருக்கோம் அக்ரம் இஸ் அ ஜென்யூன் ஆர்கனைசேஷன் அதில் வந்து எந்த ஒரு அரசியல் சாயத்தையும் யாரும் பூசக்கூடாதுன்றத வேண்டிக்கிறேன் ஏன்னா அரசியல் சாயம் வந்து என்ஜிஓஸ் பண்ணும் போது அதுல பூசிட்டோம் அப்படின்னா என்ஜிஓஸ்கான வேல்யூவே இல்லாத போயிடும் அவங்க எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாத செஞ்சக்கூடிய ஒரு விஷயம் சூர்யா திருமதி சூர்யா ஜோதிகா அவங்க அதோட கார்த்திக் யங் ஜென்ரேஷன்ஸ் அவங்க எல்லாருமே சேர்ந்து இது பண்றாங்க முக்கியமா ஐயா சிவகுமாரி அவர் வந்து ஒரு ஒரு நல்ல த வளர்ப்பு தம் பிள்ளைங்களை எப்படி கொண்டு வரணும்ன்ற வழி வழியா கொண்டு வந்த ஒரு அவுட்புட் வந்து இன்னைக்கு அகலம் வந்து பெரிய ஆலமரமா வளர்ந்துருக்கு அவங்க மேலும் மேலும் வளரணும்ன்றத நான் கேட்டுக்கிறேன் அதே மாதிரி நிறைய சமூக ஆர்வலர்கள் எல்லாம் இருக்காங்களே இவங்க எல்லாரும் சேர்ந்து அகரத்துக்கு இன்னும் அதிகமா சப்போர்ட் பண்ணா இன்னும் தமிழ்நாட்டுல வந்து லிட்ரசி ரேட் வந்து ஜாஸ்தியாகவும் கஷ்டப்படுற மாணவர்கள் ஒண்ணும் சில இடத்துல கஷ்டப்பட்டு இருக்காங்க அவங்களுக்கான ஒரு விடியதா அகலம் இருக்கும்ன்றது நான் சொல்றேன் ஓகே சார் பல்வேறு கேள்விகளுக்கு தெளிவாக உங்களோட பதில்களை தந்ததற்கு ரொம்ப நன்றி சார்